திருச்சிற்றம்பலம். வாரம் ஒரு தேவாரம். தேவாரம் அப்படின்னு சொன்னாலே தெய்வத்தை குறிக்கும் செஞ்சொல். ஆரம் அப்படின்னா மாலை, அதாவது இறைவனுக்கு சார்த்த பெறும் வாடாத சொன்மாலை. இப்போ வந்து இந்த தேவாரம் வந்து யார் பாடினது அப்படின்னு பார்த்தோம்னா மூவர். மூவர்னா யார் யாருன்னா திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர். வாரம் அப்படின்னா அன்புன்னு அர்த்தம். இறைவன் மீது அன்பொழுக்க பாடப்படும் பாக்களின் தொகுதி. அதுதான் வந்து தேவாரத்துடைய நம்ம அந்த சொல்லோட பொருளை பார்க்குறோம். இந்த தேவாரம் பற்றிய காணொளி வாரம் ஒரு முறை நம்ம சேனலில் பதிவு போட போகிறதுனால வாரம் ஒரு தேவாரம் அப்படின்னு நம்ம பொருள் எடுத்துக்கலாம். இப்போ இந்த 12 திருமுறை பற்றிய தொகுப்புகளை பார்ப்போம் நம்ம. அது வந்து எப்படி பகுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, 1ஆம் திருமுறை, 2ஆம் திருமுறை, 3ஆம் திருமுறை, இது மூணுமே வந்து பார்த்திங்கன்னா திருஞான சம்பந்தர் பாடினது. ஸோ மொத்தம் வந்து 383 பதிகங்கள் பாடியிருக்காரு. அதோட கடைசியாக பார்த்தீங்கன்னா 3ஆம் திருமுறையில் திருவிடைவாய் மற்றும் திருக்களியண்ண ஊர், இந்த ஊருக்கு தலா ஒரு ஒரு பாடல்கள் பதிகம் பாடினதுனால மொத்தம் கணக்கு வந்து 385. இது வந்து திருஞான சம்பந்தர் பாடியது. 4, 5, 6 இந்த திருமுறைகள் பார்த்தீங்க அப்படின்னா திருநாவுக்கரசர் பாடியது. அவருடைய கணக்கு வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 312 பாடல்கள். அதாவது 4ஆம் திருமுறையில் 113, 5ஆம் திருமுறையில் 100 பதிகங்கள், 6ஆம் திருமுறையில் 99 பதிகங்கள், ஆக மொத்தம் 312. 7ஆம் திருமுறை வந்து சுந்தரரோடது, மொத்தம் அவர் பாடியது 84. 8ஆம் திருமுறை வந்து மாணிக்க வாசகர், அது வந்து திருவாசகமும் திருக்கோவையாரும். இப்படியே வந்து 12 திருமுறைகளுக்கும் போகும். நாம் இந்த பதிவில் தேவாரம் பற்றி பார்க்குறோம்.
திருச்சிற்றம்பலம். வாரம் ஒரு தேவாரம். இந்த தொகுப்பில் ஞானசம்பந்தர் அருளிய திருப்பதிகங்கள் ஒவ்வொரு வாரமும் நம்ம பார்த்துட்டு வரோம். கடந்த வாரம் ஞானசம்பந்தர் திருப்பைஞ்ஞீலியில் அற்புதமான பதிகம் அருளினார். இன்று திரு ஈங்கோய் மலை வருகிறார். அங்கு அவர் அருளிய பதிகம் பார்க்க போகிறோம். முதலாம் திருமுறை 70வது பதிகம். தலத்து இறைவன் மரகதாசலேஸ்வரர், இறைவி மரகதவல்லி, தீர்த்தம் அமிர்த தீர்த்தம், பண் தக்கேசி.
முதல் பாடல். வானத்து உயர் தன்மதி தோய் சடைமேல் மத்த மலர் சூடி தேன் ஒத்தன மென்மொழியாள் மான்விழியாள் தேவி பாகமாக கானத்து இரவில் எரிகொண்டு ஆடும் கடவுள் உலகேத்த ஏன திரள் வந்து இழியும் சாரல் ஈங்கோய் மலையாரே. பாடலுடைய பொருள்: விண்ணளவு உயர்ந்து நிற்கும் தன்னார் மதியை தன் சடை மீது கொண்டு ஊமத்த மலர் சூடி தேனணைய இன்மொழியையும் மான் விழியையும் கொண்ட உமையை பாகமாக கொண்டு இடுகாட்டில் இரவில் தீயேந்தி ஆடும் கடவுள் உலகோர் போற்றி வணங்குமாறு விளங்கும் பன்றியின் கூட்டங்கள் மிகுந்து விளங்கும் ஈங்கோய் மலையில் வீற்றிருப்பார். இப்போ இரண்டாவது பாடல். சூலப்படை ஒன்று ஏந்தி இரவில் சுடுகாடு இடமாக கோலச் சடைகள் தாழ குழல் யாழ் மொந்தை கொட்டவே பால் ஒத்து அணைய மொழியாள் காண ஆடும் பரமனார் ஏலத்தொடு நல் இலவங்கம் கமழும் ஈங்கோய் மலையாரே. பாடலுடைய பொருள்: சூலப்படையை கையில் பற்றி இடுகாட்டினை இடமாக கொண்டு அழகிய சடைகள் தாழ்ந்து பரவ இரவில் யாழிசையும் மொந்தை எனும் ஒலிக்கருவியும் அதிர்ந்து முழங்கிட பால் போன்ற இனிய மொழியுடைய உமை மகிழுமாறு நடனம் புரியும் பரமனாவார். ஏலமும் இலவங்கமும் மணம் வீசும் ஈங்கோய் மலையில் வீற்றிருப்பவர். இப்போ மூணாவது பாடல். கண்கொள் நுதலார் கரைகொள் மிடற்றார் கரியின் உரிதோலார் விண்கொள் மதிசேர் சடையார் விடையார் கொடியார் வெண்ணீரு பெண்கொள் திருமார்பு அதனில் பூசும் பெம்மான் எமை ஆழ்வார் எண்கும் அறியும் திரியும் சாரல் ஈங்கோய் மலையாரே. பாடலுடைய பொருள்: இறைவன் நெற்றிக்கண்ணர், கண்டத்தில் கரை கொண்டவர், யானையின் தோலை உரித்து போர்த்தியவர், விண்ணில் விளங்கும் சந்திரனை சடையில் கொண்டவர், இடபக்கொடியுடையவர், தன் திருமேனியில் ஒரு பாகத்தினை பெண்ணிற்கு கொடுத்து மார்பில் திருநீட்டினை பூசியவர். இத்தகைய பெருமானே என்னை ஆள்பவர். அவர் கரடியும் சிங்கமும் திரியும் சாரலை கொண்ட ஈங்கோய் மலையில் வீற்றிருப்பார். இப்போ நான்காவது பாடல். மறையின் இசையார் நெறி மென்கூந்தல் மலையான் மகளோடும் குறைவெண் பிறையும் புனலும் நிலவும் குளிர் புன்சடை தாழ பறையும் குழலும் கழலும் ஆர்ப்ப படுகாட்டு எரியாடும் இறைவர் சிறைவண்டு அறை பூஞ்சாரல் ஈங்கோய் மலையாரே. பாடலுடைய பொருள்: வளைந்து சுருண்ட மென்மையான கூந்தலை கொண்ட மறையின் இசை பொருந்திய உமையோடு சடையில் வெண்மதியையும் கங்கையும் நிலவ பறை ஒலிக்கவும் குழல் ஊதவும் வீரக்கழல் ஆர்க்கவும் இடுகாட்டில் தீயேந்தி ஆடும் இறைவன் சிறகுகளைக் கொண்ட வண்டுகள் இசைக்கும் பூஞ்சோலை கொண்ட ஈங்கோய் மலையில் மேவுவார். இப்போ ஐந்தாவது பாடல். நொந்த சுடலை பொடிநீரு அணிவார் நுதல் சேர் கண்ணினார் கந்த மலர்கள் பலவும் நிலவு கமழ் புன்சடை தாழ பந்தன் விரலால் பாகமாக படுகாட்டு எரியாடும் எந்தம் அடிகள் கடிகொள் சாரல் ஈங்கோய் மலையாரே. பாடலுடைய பொருள்: இறைவன் வெந்த சுடலையின் சாம்பலாகிய திருநீற்றினை அணிபவர், நெற்றிக்கண்ணர், நறுமணம் கொண்ட மலர்கள் பலவும் பரவி நிற்கும் சடையை கொண்டவர், உமையை பாகமாக கொண்டவர், இடுகாட்டிலும் தீயேந்தி ஆடும் எம் அடிகள் ஈங்கோய் மலையில் வீற்றிருப்பார்.
இப்போ ஆறாவது பாடல். நீரார் அகலம் உடையார் நிறையார் கொன்றை அறவோடும் ஆறார் சடையார் அயில் வெங்கணையால் அவுணர் புறம் மூன்றும் சீரா எரிசை தேவர் பெருமான் செங்கண் அடல் வெள்ளை ஏறார் கொடியார் உமையாளோடும் ஈங்கோய் மலையாரே. பாடலுடைய பொருள்: மார்பில் திருவெண்ணீட்டினை அணிந்தவரும் கொன்றை மலரோடு அரவினையும் கங்கையும் சடையில் கொண்டவரும் கூர்மையான அம்பினால் முப்புறங்களை அழித்து எரித்து சாம்பலாக்கியவருமான தேவர்பிரான் வெண்மை வண்ண கொடியேந்தி உமையுடன் ஈங்கோய் மலையில் அமர்ந்துள்ளார். இப்போ ஏழாவது பாடல். வினையாயின தீர்த்து அருளே புரியும் விகிர்தன் விரிகொன்றை நனையார் முடிமேல் மதியம் சூடு நம்பான் நலமல்கு தனையார் கமலமலர் மேல் உறைவான் தலையோடு அனலேந்தும் எனையாளுடையான் உமையாளோடும் ஈங்கோய் மலையாரே. பாடலுடைய பொருள்: வினைகளால் விளையும் தீயனவற்றை தீர்த்து நல்லனவற்றை நல்கும் விகிர்தன் விரிந்த கொன்றையரம்பும் மலரும் கொண்ட சடைமுடிமேல் வெண்பிறையை சூடி நனிநலத்தை வளர்ப்பவன். அப்பிரான் மலர்களில் சிறந்தோங்கும் தாமரை மலரில் தங்கும் நான்முகனின் தலைகளில் ஒன்றினை கொய்து அதனையே பிச்சை ஏற்கும் கபாலமாக கொண்டும் அங்கையில் தீ ஏந்தியும் என்னை ஆட்கொள்பவர். அவர் உமையோடு ஈங்கோய் மலையில் உறைவார். இப்போ எட்டாவது பாடல். பரக்கும் பெருமை இலங்கை என்னும் பதியில் பொலிவாய அரக்கருக்கு இறைவன் முடியும் தோளும் அணியார் விரல் தன்னால் நெருக்கி அடர்த்து நிமலா போற்றி என்று நின்று ஏத்த இரக்கம் புரிந்தார் உமையாளோடும் ஈங்கோய் மலையாரே. பாடலுடைய பொருள்: பரந்த பெருமை கொண்ட இலங்கை மன்னனான ராவணனின் முடியையும் தோளையும் தன் அழகிய கால் விரல்களில் உள்ள ஒன்றினால் அடர்த்து பின்னர் அவன் தொழுது வணங்கி வேண்டிட அவ்வரக்கனுக்கும் அருள் புரிந்தவர். அவர் உமையுடன் வீற்றிருக்கும் இடமே ஈங்கோய் மலையாகும். இப்போ ஒன்பதாவது பாடல். வரியார் புலியின் உரிதோல் உடையான் மலையான் மகளோடும் பிரியாது உடனாய் ஆடல் பேணும் பெம்மான் திருமேனி அரியோடு அயனும் அறியா வண்ணம் அளவில் பெருமையோடு எரியாய் நிமிர்ந்த எங்கள் பெருமான் ஈங்கோய் மலையாரே. பாடலுடைய பொருள்: வரிகள் கொண்ட புலித்தோலை உடையாக கொண்டு மலையான் மகளாகிய உமையை பிரியாது எப்பொழுதும் உடன் கொண்டு ஆடலை விரும்பும் ஈசன் திருமேனியை அரியுடன் அயனும் அறியாத நிலையில் பெரும் சோதிப்பிழம்பாய் நிமிர்ந்து நின்றவர் ஈங்கோய் மலையில் உறைபவராவார். இப்போ பத்தாவது பாடல். பிண்டி ஏன்று பெயரா நிற்கும் பிணங்கு சமணரும் மண்டை கலனாக கொண்டு திரியும் மதியில் தேரரும் உண்டி வயிறார் உரைகள் கொள்ளாது உமையோடு உடனாகி இண்டை சடையான் இமையோர் பெருமான் ஈங்கோய் மலையாரே. பாடலுடைய பொருள்: அசோகந்தளிர் தாங்கி பெயரா நிற்கும் பிணங்கு சமணரும் பிச்சையேற்கும் கலனை கையில் கொண்டு திரியும் மதியற்ற புத்தருமானவர் மிக உண்டு வயிறு பருத்தவர்கள். அவர்கள் கூறும் உரைகளை மதியாது உமையோடு உடனாக விளங்கும் இண்டை மாலை கொண்ட தேவர் தலைவனான பெருமான் ஈங்கோய் மலையில் விளங்குகிறார்.
இப்போ பதிகத்துடைய கடைசி பாடலான 11வது பாடல் பார்க்க போகிறோம். விழவார் ஒலியும் முழவும் ஓவா வேணுபுரம் தன்னுள் அழலார் வண்ணத்து அடிகள் அருள்சேர் அணிகொள் சம்பந்தன் எழிலார் சுனையும் பொழிலும் புடைசூழ் ஈங்கோய் மலை ஈசன் கழல்சேர் பாடல் பத்தும் வல்லார் கவலை களைவாரே. பாடலுடைய பொருள், திருவிழாக்களின் ஒலியும் முழவின் ஒலியும் இடையீடின்றி முழங்கிக் கொண்டிருக்கும் வேணுபுரத்தில் விளங்கும் அழலணைய சிவந்த வண்ணம் கொண்ட அடிகளாகிய இறைவனின் திருவருளை பெற்ற எழில்மிகு ஞானசம்பந்தன் அழகு பொருந்திய சுனையும் பொழிலும் புடைசூழ் ஈங்கோய் மலையில் எழுந்தருளியிருக்கும் பெருமானார் திருவடிக்குச் சேர்ப்பித்த இத்திருப்பதிகத்தை பாடவல்லார் கவலைகள் நீங்கி களிப்பு பெறுவார்கள். இன்னைக்கு ஞானசம்பந்தர் திரு ஈங்கோய் மலையில் அருளிய அற்புதமான இந்த திருப்பதிகத்தை பார்த்தோம். அடுத்த வாரம் சம்பந்தருடைய மற்றும் ஒரு சிறப்பான திருப்பதிகம் பார்க்கும் வரை திருச்சிற்றம்பலம்.